Audio Jungle. Audio Jungle.
Periyar, Ambedkar, Kamarajar அக்கா அஜிதா ஆக்னல் அவர்கள் இப்பொழுது ஒழிப்பதறிவது அறிந்தது செல்லாதது இல் என்ற வள்ளுவனின் குறளின் வலிமையை உணர்ந்தவர். உரையாற்ற வருகை தந்திருக்கும் ஏஎம் சொல்யூஷன் நிறுவ வரவேற்கிறேன்.
நான் ஏஎம் சொல்யூஷன்ஸ் அப்படிங்கிற கம்பெனிலேருந்து வரேன். மேடம், 991 உங்க நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரியாம இருந்திருக்கும். ஆரம்பிச்சது தளபதி விஜய் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 34 வருஷம், 35வது வருஷத்துல தன்னோட
இது ஒரு வரலாறு, வெறும் வாழ்க்கை வரலாறு அல்ல, கோடிக்கணக்கான மக்களின் வாழ்க்கையை மாற்றப் போகிற மனிதரின் வாழ்க்கை வரலாறு. மாற்று அரசியல் என்ற பெயரில் செய்யும் ஏமாற்று அரசியல் மத்தியில் உண்மையான ஒரு மாற்று அரசியலை முன்னெடுக்கும் மனிதர்.
எப்பவுமே அப்படிதான் இருக்கும். அதை வந்து ஜனநாயக முறைப்படி நம்ம செய்யறதுன்னா 2026.
நியமிக்கும் முறை. மாவட்ட தலைமை வேட்பாளர் அல்லது வேட்பாளரால் நியமிக்கப்பட்ட ஏஜென்டை நியமிக்க முடியும். ஃபார்ம் 10 விண்ணப்ப படிவத்தை.
நீங்க இவ்வளவு பேரு இவ்வளவு பிளக்ஸ் போர்டு வச்சிருக்கீங்க.
என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, வீர தமிழ் மங்கை வேலுநாச்சியார், மக்கள் சேவகர் அறிஞர் அண்ணாவை நம்முடைய அரசியல் வழிகாட்டிகளாய் ஏற்று சாதி, மத, பாலின பாகுபாடு, சமூக நீதி நான்
இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவில் தமிழ்நாட்டின் எதிர்கட்சியாக நாம் உருவாகி இருக்கின்றோம் என்று கூறினாரோ, அதேபோல் இன்று தூத்துக்குடி மாவட்டத்தின் எதிர்கட்சியாக நாம் இங்கு உருவாகி இருக்கிறோம். அது என்னுடைய தனிப்பட்ட உழைப்பு அல்ல, உங்கள் ஒவ்வொருவரின் உழைப்பு என்பதை இந்த இடத்தில் நான் ஆணித்தரமாக கூறிக்கொள்கிறேன். எப்படி தமிழ்நாட்டில் மன்னராட்சி மாற வேண்டும் என்று நம்முடைய தளபதியார் உழைத்துக் கொண்டிருக்கிறாரோ, வரும் 2026ஆம் ஆண்டு மதச்சார்பற்ற பெரிய அரசியல் மாற்றத்தை இந்த மண்ணில் நாம் நிகழ்த்தி காட்ட வேண்டும். தளபதியார் சொன்னது போல அரசியலில் அனைவருக்கும் பங்கு, சட்டமன்றத்தில் நமக்கும் ஒரு பங்கு வருங்காலத்தில் கண்டிப்பாக அமையும். நாம் அனைவரும் இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் மதச்சார்பற்ற ஜாதி மதங்களை கடந்த ஒரு அரசியலை உருவாக்கி கொண்டிருக்கிறோம் என்பதனால்தான் நமக்கு பல இடங்களில் பல நெருக்கடிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இயக்கம் இன்று தமிழக வெற்றிக் கழகமாக உருவாக்கி கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக நான் எவ்வளவு உண்மையாக உழைத்துக் கொண்டிருக்கிறேனோ அதே மாதிரி என்னுடைய கழக தோழர்கள் ஒவ்வொருவரும் பதவிக்காக அல்ல. இங்க யாருமே இவ்வளவு கூட்டம் கூடியிருக்காங்க அப்படின்னா இங்க இருக்கிற ஒவ்வொரு தோழர்களும் பதவிக்காக வந்தவர்கள் அல்ல, பணத்திற்காக வந்தவர்களும் அல்ல, உண்மையான மாற்றத்திற்காக வந்த கூட்டம். இது வரைக்கும் ஆண்ட கட்சிகளாக இருக்கட்டும், ஆண்டு கொண்டிருக்கிற கட்சிகளாக இருக்கட்டும், நம்மளுக்கு இப்படி ஒரு வாய்ப்பை கொடுக்கல. கொடுத்திருக்காங்களா? அப்போ நம்ம தளபதியார் நம்மளுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்காங்க அப்படின்னா அதை பயன்படுத்தக்கூடிய கடமை என்னுடையதும் உங்களுடையதுமாக இருக்கிறது. ஏன்னா நம்ம தான் தீர்மானிக்கணும் யார் வரணும் வரக்கூடாதுன்னு நம்ம தான் தீர்மானிக்கணும். அந்த அதிகாரம் உங்கள் வாக்குகளில் இருக்கிறது. அதனால அந்த அதிகாரம் உங்கள் ஒவ்வொருவரின் கையில் இருக்கிறது. கண்டிப்பா எனக்கு தெரியும், இந்த கூட்டம் 2026ல பணத்துக்கு விலை போகாது. எவ்வளவு கோடிக்கணக்கில் என்ன வச்சிருந்தாலும் பரவாயில்ல, என்னோட மக்களை காசு கொடுத்து யாரும் வாங்க முடியாது, இருக்கிறதை காட்டி யாரும் பிரிக்க முடியாது. என்றும் உங்களோடு உங்களாக, உங்களில் ஒருவராக, உங்கள் வீட்டு மகன் உங்களை தேடி வருகிறார். அவருக்கு ஒரு வாய்ப்பை அளியுங்கள். கண்டிப்பாக 2026 உங்களுக்கான ஒரு நல்லாட்சி மலரும்.